கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். D.L. மூடி என்ற பிரபல போதகர் அவர் மரிக்கும் முன் தன்னுடைய நண்பர்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னார், ஒரு நாள் D.L. மூடி இறந்து விட்டார் என்ற செய்தி பத்திரிகைகளிலும் வரும், உங்களுக்கும் வந்து சேரும். D.L. மூடி முடிந்து விட்டாரே என்று சொல்லி நீங்கள் வருத்தப்படாதீர்கள். அந்த செய்தி வரும்போது நான் தேவகுமாரனோடு வாழ்ந்து கொண்டிருப்பேன். சரீரத்தின் பாடுகள் வேதனைகள் எல்லாம் நீங்கின ஒரு உலகத்திலே நான் கர்த்தரோடு வாழ்ந்து கொண்டிருப்பேன். எனவே D.L. மூடி முடிந்து விட்டார் என்று நீங்கள் நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அவரை ஒரு காலத்திலே நாமும் சந்திப்போம் என்று நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். என்னுடைய கல்லறையிலே D.L. மூடியின் தோற்றமும் மரணமும் அதிலே குறிக்கப்பட்டாலும் என்னுடைய சார்பாக ஒரே ஒரு வாசகத்தை மட்டும் எழுதி வையுங்கள். தன்னால் இயன்ற மட்டும் தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து அதை செய்தார். D.L. மூடியின் பல ஊழியங்களை குறித்தும் பல காரியங்களை குறித்தும் நீங்கள் ஒரு பெரிய எக்ஸிபிஷனே வைத்தாலும் அதில் எல்லாம் சொல்லப்படாத ஒரே ஒரு வாசகமாக இதை மட்டும் என்னுடைய கல்லறையில் எழுதி வையுங்கள். D.L. மூடி தன்னால் இயன்ற மட்டும் தேவனுடைய சித்தத்தை செய்து முடித்தார். இதைத்தான் நீங்களும் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழைப்பு இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தேவனோடு உள்ள உறவிலே வித்தியாசம் இருக்கிறது. ஒவ்வொருவரும் பெற்ற வரங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் வித்தியாசமாக இருக்கிறது. அவை எல்லாவற்றிலும் தேவனுடைய சித்தத்தை தன்னால் இயன்ற மட்டும் செய்து முடித்தோம் என்பதுதான் ஒவ்வொருவரை குறித்தும் நீங்கள் எழுதி கொள்ள வேண்டிய சாட்சி என்று சொன்னார். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். நாம் தேவனுடைய சித்தத்தை நாம் செய்திருப்பவர்களானால், நம்மால் இயன்ற மட்டும் அவருடைய சித்தத்தை செய்திருப்பவர்களானால் என்றென்றைக்கும் அவரோடு இருப்போம். ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் அவருடைய புத்திரராய் இருக்கிறோம். எனவே கர்த்தருடைய சித்தத்தை நம்மால் இயன்ற மட்டும் செய்ய வேண்டும் என்பதிலே உறுதியாய் இருப்போம். என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.